மக்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு அவசர செய்தி ஒன்று வந்திருக்குது டிவிகேவிலிருந்து. என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, அதாவது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஒரு கமிட்டியை தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கு தேர்ந்தெடுத்திருக்காரு. அதற்கான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காரு. இந்த கமிட்டி தான் எங்கெங்கே பிரச்சாரம் பண்ணணும், என்னென்ன செய்யணும், யாருக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும், ஓட்டுக்கு எவ்வளோ பணம் கொடுக்கணும் அப்படிங்கிறது, எந்த எத்தனாம் தேதி எந்த இடத்துல பிரச்சாரம் பண்ணணும், அந்த பிரச்சாரத்தில் யார் யார் இருக்கணும், யார் பேசணும், என்னென்ன பேசணும், யார் எந்த இடத்துல நிற்கணும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலையும் வந்து எல்லா முடிவுகளையும் இந்த பிரச்சாரம் அந்த பிரச்சார கமிட்டி தான் எடுக்க போகுது. இந்த பிரச்சார கமிட்டி தான் கொடுக்க போகுது. ஸோ இந்த ஒரு கமிட்டியில் பார்த்தீங்கன்னா யார் யார் இருக்காங்கன்னா லிஸ்ட்டை வெளியிட்டிருக்காங்க. இதில் ஒரு முக்கியமான மூன்று நபர்களோட பேரை மட்டும் நான் சொல்கிறேன். ஒன்று புஸ்ஸி ஆனந்த், ரெண்டாவது ஐயா செங்கோட்டையன் அவர்கள், மூணாவது அர்ஜுன் யாதவ். இவங்க மூணு பேரும் தான் மெயினான மெம்பர்ஸாக இருக்காங்க. அது போக இன்னும் ஏழு பேர் இருக்காங்க. அந்த ஏழு பேருமே வந்து அவங்களும் மெயினான ஆட்கள் தான். பட் இருந்தாலும் இந்த மூணு பேர் அவங்களோட ரொம்ப மோ முக்கியமானவங்க. ஆக மொத்தம் மொத்தம் இந்த கமிட்டியில் மட்டும் பத்து பேர்த்த செலக்ட் பண்ணியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இவங்க வந்து இந்த எலெக்ஷனுக்காக என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறத. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு ஒரு புறம் இந்த தளபதி விஜய் அவர்களுடைய கரூர் கேஸானது தற்போது வரைக்கும் இன்னும் முடிவுக்கு வரல. அது இன்னும் இழுத்து கொண்டு தான் இருக்குது. இப்போ மூன்று தினங்களுக்கு முன்னாடி கூட டெல்லிக்கு போயிருந்தார். டெல்லிக்கு போயிட்டு கிட்டத்தட்ட அங்கே நான்கு மணி நேரமாக கிட்டத்தட்ட நான்கு மணி நேரமாக விசாரணை நடந்ததாமா. இந்த விசாரணையில் தளபதி விஜய் அவர்கள் குறிப்பிட்ட முக்கியமான விஷயம் என்னவென்றால், டிஎம்கே தான் அனைத்திற்கும் காரணம், டிஎம்கே தான் அனைத்திற்கும் காரணம், அவர்கள்தான் சதி செய்து நாற்பத்தி ஓரு பேர்களை கொன்றுவிட்டார்கள், பழியை மட்டும் என் மீது போட்டு விட்டார்கள் என தளபதி விஜய் அவர்கள் அந்த ஒரு விசாரணையில் தெரிவித்துள்ளார். இருந்தாலும் சிபிஐ விடாது விடாது கருப்பு என்கிற மாதிரி தளபதி விஜய் அவர்களை தொடர்ந்து கிடுக்குப்பிடி விசாரணை பண்ணியிருக்காங்க. அந்த கிடுக்குப்பிடி விசாரணையில தளபதி விஜய் அவர்கள் வேறு என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் தற்போது வரைக்கும் இன்னும் வெளியே கிடைக்கல நமக்கு. பட் ஆனால் சிபிஐயினுடைய தரப்பினர் அவங்க தளபதி விஜய் அவர்களை எந்த அளவுக்கு டார்ச்சர் பண்றாங்களோ அந்த அளவுக்கு பிஜேபி கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி டார்ச்சர் பண்ணுதுன்னு அர்த்தம்.
பிஜேபி கூட டிவிகே கூட்டணி வைக்க வேண்டும், வைக்கவில்லை என்றால் கடைசி வரையும் சிபிஐ போட்டு டார்ச்சர் செய்யும் என்பதை இந்த ஒரு நடவடிக்கைகள் மூலமா நமக்கு தெளிவாக தெரியுது. இன்னொரு ஒரு புறம் பா பார்த்துட்டிங்கன்னா தணிக்கை குழு, ஜனநாயகனுடைய தணிக்கை குழுவானது தணிக்கை தரமாட்டேன், தணிக்கையும் செய்ய மாட்டேன், நான் படத்தை பார்த்து ரசித்து பாப்கார்ன் சாப்பிடுவேன்னு அவங்க ஒரு பக்கம். கோர்ட்டில் கேஸ் போட்டாலும் சரி, இல்லை கோர்ட்டில் நீ கேஸ் போடாமல் வீட்டில் வந்து நின்னாலும் சரி, நீ பிஜேபி கூட கூட்டணி செய்ய, கூட்டணி ஓட்டினா உனக்கு நான் தணிக்கை தரேன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம். ஸோ இதன் காரணமாகவே தளபதி விஜய் அவர்கள் எந்த ஒரு கூட்டத்திலும் சரி, எந்த ஒரு இடத்திலும் சரி, எந்த ஒரு மாநாட்டிலும் சரி, தற்போது நடக்கக்கூடிய எந்த ஒரு பொதுக்கூட்டத்திலும் அவர் வந்து பிஜேபியை பற்றி வாயை திறக்கவே முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்காரு. அவர் வாயை திறந்தா தணிக்கை தர மாட்டாங்க, படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, சிபிஐ விசாரணை முடிவுக்கு வராது. அதனாலேயே அவர் வந்து இப்போ வாயை திறக்கறக்கே அமைதியாக இருக்கார். என்னடா பண்ணுறது, ஏதோ ஒரு வாயை திறந்தோமா ஏதோ ஒன்று சொன்னோம்னா பிஜேபி நம்மளை சுற்று வளச்ச சுத்து போட்டுறாங்க அப்படின்ட்டு அவங்க ஒரு பக்கம். ரஜினி அவர்கள் ஏழு வருஷத்துக்கு முன்னாடி இப்படித்தான் நான் வந்து எலெக்ஷனுக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. எலெக்ஷன் வரேன்னு சொன்னதுமே த அந்த பிஜேபி மட்டும் இல்லாமல் காங்கிரஸ் இந்த இரண்டு பேருமே சேர்ந்து ஆளுக்கு ஒரு பக்கம் அடிக்க, இதுக்கப்புறம் இந்த எலெக்ஷனே வேணாமடா, தேர்தலே வேணாமடா, எனக்கு கட்சி வேண்டாம், ஒன்றும் வேண்டாம் அப்படின்ட்டு அவர் கிளம்பிட்டாப்புல. ஆனால் ரீசன் சொன்னது ஒரே ஒரு ரீசன் தான், எனக்கு வந்து உடலில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, இதை வச்சுட்டு என்னால் வந்து ஆட்சி பண்ண முடியாது, என்னால் ஆட்சி நடத்த முடியாது, தமிழக மக்களை வழி நடத்த முடியாது, என்னால் பழைய ப பழைய பெரிய பிரச்சனைகள் ஏற்படும், அதனால் நான் வந்து இந்த கட்சி இந்த ஆட்சி அப்படிங்கிற அனைத்தையும் நான் அரசியலிருந்து விலகிறேன், எனக்கு எதுவுமே வேண்டாம்னு போயிட்டா அப்படி. ஆனால் மனுஷன் உண்மையை சொல்லிட்டா அப்படி, ரொம்ப வருஷம் கழிச்சு உண்மையை சொன்னா அப்படி, பிஜேபி இப்போ வரைக்கும் என்னை வந்து குடைச்சல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு ஓப்பனாகவே ஒரு ப்ரெஸ் மீட்ல சொல்லிட்டாப்புல. என்ன தளபதி விஜய் அவர்கள் இன்னும் சொல்லலை இதை பற்றி. சொல்லுவாப்படி இந்த எலெக்ஷனை தோத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக சொல்லுவாப்படி. ஏன்னா இந்த வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தளபதி விஜய் அவர்கள் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அவர் ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியாக போய் கோர்றதுக்கு வாய்ப்பு இருக்கே தவிர ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. டிஎம்கே தான் மீண்டும் வந்து இதாவாங்க, சிஎம் ஆவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கே வந்து இதுக்கு போக மாட்டாங்க. ஏடிஎம்கே பார்த்துட்டிங்கன்னா வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஸ்ட்ராங்கான ஒரு எதிர்கட்சியாக கூட போகாது. அது வந்து எனக்கு தெரிஞ்சு இப்போ இருக்கக்கூடிய சூழலில் ஒரு மூன்றாவது பெரிய கட்சியாக உருவெடுக்கலாம். இரண்டாவது பெரிய கட்சியாக டிஏ டிவிகேவும் மூன்றாவது பெரிய கட்சியாக ஏடிஎம்கே வந்துருங்க. சரி மக்களை, தளபதி விஜய் அவர்களுக்கு நடக்கக்கூடிய இந்த சம்பவங்களை பற்றின உங்களுடைய ஒப்பீனியன் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காம வீடியோ லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.